அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தக்ஷாயன காலம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி, அதாவது 24/10/2025 ஆண்டு அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாளில் நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இது போன்ற முழு ஜோதிட விளக்கத்தை பத்தி தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நாள் நல்ல சுபமுகூர்த்த தினமாகவும் இருக்கு. ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும் அப்படின்னாலும் தாராளமா செய்யுங்க. இந்த நாளை நீங்க செய்யறதா இருக்கட்டும், நீங்க ஒரு பொருளை வாங்குறதா இருக்கட்டும், அது பல மடங்கு பெருகும், பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். ஓகேவா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இதோட இந்த நாளுக்கான பலன்களை ஒரே வார்த்தையில சொல்லட்டுமா? சிம்மத்திற்கு தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறும். நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே சிறப்பை சேர்க்கும். நீங்க போற இடம் எல்லாமே உங்களுக்கு பேரும் புகழும் கொடி கட்டி பறக்கும். ஸோ அதிர்ஷ்டகரமான நாள் வெள்ளிக்கிழமை, ரொம்ப மங்களகரமான நாள் இல்லையா? இந்த நாள்ல சிம்ம ராசி அதிகாலையில எழுந்து சூரிய பகவானுடைய உதயத்துக்கு முன்னாடி கட்டாயம் உடைய அதிபதி வழிபாடு செய்யறது சிறப்புங்க. முடியாதவங்களுக்கு சொல்றேன். அதுதான் அதிகாலையில எழுந்து சுத்தபத்தமா நீராடி நம்ம வீட்டுல கூடிய தெய்வங்களுடைய படங்களை சுத்தம் பண்ணி, பூஜை அறையை சுத்தம் பண்ணி, வீட்டுல கூடிய தெய்வ படங்களுக்கு வாசனை நிறைந்த மல்லிகை மலர்களை சூட்டி, இல்லை ஏதாவது வந்து சுவாமியுடைய பூக்கள் வச்சிருப்பீங்க இல்லையா, தொடுத்து வச்சிருப்பீங்க. வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பா எல்லாரும் வீட்லயும் வந்து சுவாமிக்காக பூ வாங்கியிருப்பீங்க. அதை வந்து அலங்காரம் பண்ணி அழகா மஞ்சள் குங்குமம் இட்டு, இல்லை சந்தன குங்குமம் இட்டு தெய்வங்களை அழகா ரெடி பண்ணிட்டு, முடிஞ்சா உங்களால முடிஞ்ச பாலோ பழமோ ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமா வச்சு வேண்டுங்க. குறிப்பா இன்னைக்கு வந்து கந்த சஷ்டி விரதத்துடைய 3வது நாள் இல்லையா? இந்த நாள்ல கந்த பெருமானுக்கு விரதம் இருக்கிறது சிறப்பு. காலையில நம்ம வீட்டுல வந்து கந்த சஷ்டி கவசம் ஒலிக்கட்டும். ஓகேங்களா? முடிஞ்சா நீங்களும் உட்காந்து கந்த சஷ்டி கவசத்தை படிங்க, கேளுங்க, ரொம்ப நல்லது. ஒருவேளை முருகப்பெருமானுக்கு நீங்க துதி பாடி வேண்டது சிறப்புனாக்க நீங்க பாடுங்க. இதோட இந்த அகத்தியர் அருளிய முருகனுடைய மந்திரம் சொல்லி நீங்க வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்புங்க. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க, ஓம் சரவண பவ. இந்த நாள்ல முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு வேணும்னாக்க கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை எழுதுங்க, நல்லதே நடக்கும். குறிப்பா இந்த நாளினுடைய சிறப்பையும் சேர்த்து, அதாவது ஐப்பசி அமாவாசை அடுத்து கந்த சஷ்டி கொண்டாடப்படுது இல்லைங்களா? தனித்திருந்து செய்யும் தவமே கந்த சஷ்டி விரதம். அசுரர்களை எதிர்க்கூடிய வல்லமை பெறவும், அதே போல முருகப்பெருமானுடைய அருள் வேண்டியும் ஐப்பசி மாத வளர்பிறையில் 6 நாட்கள் கும்பத்துல முருகப்பெருமான் எழுந்தருளச் செய்து தேவர்கள் நோன்பு இருந்தாங்க. அவங்களுக்கு முருகப்பெருமான் அருள் செய்தார்.
இப்போ இதை நினைவுபடுத்தக்கூடிய விதமா தான் ஐப்பசி அமாவாசை அடுத்து கந்த சஷ்டி விழா கொண்டாடப்படுது. கந்த புராணத்தை பொறுத்த வரைக்கும் கச்சியப்ப சிவாச்சாரியார் கூறினது என்னன்னா, கந்த சஷ்டி விரத நாட்கள்ல ஆணவம், வன்மம், மாயை இந்த 3 அசுர சக்திகளையுமே நீக்குவதற்கு உரிய பக்குவமான மனசோட தனித்து விழித்து பசித்து இருக்கணும். உணவையும் உறக்கத்தையும் தவிர்த்து தனித்திருந்து செய்யக்கூடிய தவமே கந்த சஷ்டி விரதம்னு சொல்லியிருக்கார். உணர்வுகளை அடக்கி உள்ளத்தை ஒருநிலைப்படுத்தி கந்த பெருமானின் பெருமையை பேசி இம்மைக்கும் மறுமை சேர்க்கும் சிறந்த வழி அமைப்பதே இந்த விரதத்துடைய பெரும் பேராக அமைது. ஸோ கந்த சஷ்டி விரதத்தை முறையா அனுஷ்டிக்கிறவங்களுக்கு இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி இது 3 சக்திகளும் தலைவனான முருகப்பெருமானது பேரருள் கிடைக்கும். சஷ்டி அன்னைக்கு கந்தனுக்கு அபிஷேகம் செய்த பாலை யாரு பருகிறீங்களோ உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். சட்டியில இருந்தால் அகப்பையில் வருங்கிறது சும்மாங்க. கந்த சஷ்டியில விரதம் இருந்தால் அகப்பையாகிய கருப்பையில் கரு உண்டாகுங்கிறது தான் மறைபொருள். சோ வசிஷ்ட மாமுனிவர் என்ன சொல்றாருன்னா, முகுந்த சக்கரவர்த்திக்கு சஷ்டி விரத மகிமையும் வரலாற்றையும் விதிமுறைகளையும் உபதேசித்த பெருமை உடையது. அரசர்கள், தேவர்கள், முனிவர்கள் பலருமே இந்த விரதத்தை கடைபிடித்து வேண்டிய வரங்களை பெற்றிருக்காங்க. இம்மை இன்பம், மறுமை இன்பம், இது ரெண்டையுமே சரிங்களா. இதுல இந்த கந்த சஷ்டி விரதத்தை யாராவது கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, இந்த வருஷம் தான் நான் இருக்கேன் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா தொடர்ந்து 6 வருடங்கள் கடைபிடிக்கணுங்க. இந்த விரதத்தை கடைபிடிக்கிறவங்களுக்கு விரத நாட்கள்ல அதிகாலையில எழுந்து சந்தியாவந்தனம் முதலிய காலை கடன்களை முடிச்சுட்டு ஆற்றில் இறங்கி நீரோட்டத்தினுடைய எதிர்முகமாக நின்று தண்ணீர்ல சஷ்டகோணம் வரைந்து அதுல சடாபக்ஷர மந்திரத்தை எழுத வேண்டும். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தையும் நடுவுல எழுதி முருகனை மனசுல இருந்து நினைச்சுக்கிட்டு நீரில் மூழ்கி எழணும். கிணறோ குளமோ இது போன்ற நீர்நிலைகள்ல நீராடுறீங்க அப்படின்னா வடதிசை நோக்கி நின்று வாறு தூய நீராடி தோய்த்து உலர்ந்த ஆடை அணிந்து அமைதியான இடத்துல அல்லது ஆலயத்துல அமர்ந்து அல்லல் தீர்க்கும் ஆறுமுக பெருமான நினைச்சு தியானம் செய்யணும். தண்ணீர் கூட அருந்தாத ஆலயத்துல வழங்கப்படக்கூடிய பானகம் மட்டும் அருந்தி விரதம் இருக்கிறது மிக சிறப்பான விரதமாகும். இந்த பட்னி கிடக்கும் வயிற்றுல வெளிப்படக்கூடிய அதிக சக்தி மிக்க வெப்பம், வாய்வு, பித்தம் இது எல்லாத்தையும் தணித்து உடல் சமநிலையை பேணுவதற்கு பசி, தாகம் இவற்றை ஓரளவு தணிக்கவும் இது உதவும். இந்த 6 நாட்கள் பூரண உபவாசம் இருப்பது அதி உத்தமம். மிளகை விழுங்கி பழம் மட்டும் சாப்பிட்டு தீர்த்தம் குடித்து இளநீர் குடித்து ஒரு நேர உணவு மட்டும் உண்டு அவரவர் தேக நிலைக்கேற்ப கந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கலாம்.
விரதத்தை ஆரம்பமான தினத்துல இருந்து ஆலயம் போயிட்டு சங்கல்பம் செய்து காப்பு கட்டி விரதத்தை தொடங்கணும். ஒரு விரதத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நோக்கத்துக்காக இதை வந்து செய்யறீங்களோ அந்த காலம் முடியிற வரைக்கும் அந்த விரதத்தை கைவிடாம இருக்கணும். உறுதியா தீர்மானமா செய்யணும். அதுக்குதான் சங்கல்பம் செய்து ஆலயம் சென்று பரிபூர்ணமா அர்ச்சனை வழிபாடுகள் செய்து ஆரம்பிக்கணும். இந்த விரதத்துடைய பலன்களையும் இந்த விரத முறையும் வந்து சொல்லி முடிக்க இந்த வீடியோ பதிவு போதாதுங்க, நிறைய பேசிட்டோம். ஸோ விரதம் இருங்க. வேலும் மயிலும் துணை, வேலவன் என்னன்னைக்கும் உங்களுக்கு துணையா இருப்பாரு. கேட்கின்ற வரங்களை கண்டிப்பா கொடுப்பாரு. இந்த விரதம் நீங்க முடிக்கிறதுக்குள்ளேயே நீங்க என்ன நோக்கி விரதம் இருந்தீங்களோ, எந்த மாதிரி வேண்டுதலை வச்சு விரதம் இருந்தீங்களோ அதற்கான பலன்களை கண்டிப்பா என் அப்பன் முருகப்பெருமான் உங்க கையில கொடுத்திருப்பார். நல்லதே நடக்கட்டுங்க. இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி. இந்த நாள்ல எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமா முடியும். கூடவே உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. உறவுக்காரங்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமை அவசியம். அதே போல தாயின் தேவைகளை நிறைவேற்றி வச்சு சந்தோஷப்படுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. இருந்தாலும் சக வியாபாரிகள்கிட்ட சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். வீடா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், சமூகத்துல எந்த இடத்துக்கு நீங்க போனாலும் சரி, இன்னைக்கு வந்து பொறுமையை கடைபிடிங்க. யார் உங்களை எந்த சூழ்ச்சிக்குள்ள சிக்க வைக்கிறதுக்குமே ரெடியா இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நீங்க கோபதாபங்களை தான் கைவிட்டுடணும். நீங்க பொறுமையா இருக்கிறப்போ கோபதாபங்களை விட்டுட்டு நிதானமா யோசிக்கிற பொழுதும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்ச்சி வலைகளை அழகா கண்டுபிடிச்சிடலாம். அதே போல இன்னைக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆலோசனையை ஏத்து நடந்துக்கோங்க. சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவிகளை செய்வீங்க. பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். மனதிற்கு இதமான செய்தி வரும். அதே போல வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்துல சவாலான வேலைகளை கூட சாதாரணமா செஞ்சு முடிப்பீங்க. சொல்லப்போனா இந்த நாள்ல தைரியம் கூடுதுங்க. அதே போல கல்யாண வாய்ப்புகள் கை கூடுது. பிள்ளைகள் வழியில நல்ல சம்பவங்கள் நடக்கும். பிரபலமானவங்களுடைய சந்திப்பு கிடைக்குங்க. மேலும் இந்த நாள்ல உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கூடுதல் சம்பள உயர்வு பெறுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் பலித்தமாகுது. மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கிறவங்களுக்கு அதிவேகமாக வண்டி வாகனத்தை இயக்க வேண்டாங்க. பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் வேற பள்ளியில சேர்த்து விடுவீங்க. வீட்டுல நீங்க தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கு நல்ல விற்பனை உள்ளாகுங்க. நினைச்ச காரியங்கள்ல கண்ணும் கருத்துமா இருந்து முடிச்சு காட்டுவீங்க. நண்பர்களுடைய ஆலோசனை ஏற்று இன்னைக்கு நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. தம்பதிகளிடையே மகிழ்ச்சி இருக்கு. குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோட போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு அமையும். நட்பு வட்டம் விரிவடையுது. இரவுல நீண்ட தூர பயணத்தை தவிர்த்துக்கோங்க. கணவன் கிட்ட வளைந்து கொடுத்து போறது சிறப்புங்க. அதே போல உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் வேலை சுமை இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ற உயர்வு உண்டு. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகுது.
பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவாங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குல நல்ல தீர்ப்பு கிடைக்கும். பணப்பிரச்சனை இருக்காது. விட்டு போன நட்பை தொடருவீங்க. உடன்பிறப்புகளை பகச்சிக்காதீங்க. உடைய மகனுக்கும் மகளுக்கும் வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு இருக்குங்க. சோர்வு களைப்பு நீங்கக்கூடிய நாள். அரசாங்கத்தால அனுகூலம் உண்டு. பிள்ளைகள் நடத்தையுமே கொஞ்சம் கவனம் தேவை. தொழில் சூடு பிடிக்கும். இதோட அரசியல்வாதிகளுக்கு நீ இழந்த பதவிகள் கிடைக்கும். திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். இதோட இன்னைக்கு மளிகை பொருள், எண்ணெய் வியாபாரம் இது போன்ற தொழில் செய்றவங்களுக்கு லாபம் உண்டுங்க. கொடுக்கல் வாங்கல் சீரா இருக்கு. அதே போல தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு பலப்படுதுங்க. எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். குடும்ப பிரச்சனைகள் தீருது. இதோட நம்பிக்கை உரியவங்களை சந்திச்சு மகிழ்ச்சி அடைவீங்க. பொறுமையை கையாள்வது ரொம்ப அவசியங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் வரும். தேகம் பொலிவு பெறுதுங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் உள்ள நெளிவு சுழிவுகளை தெரிஞ்சுப்பீங்க. வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பணவரவுக்கு இன்னைக்கு பஞ்சம் இல்லை. உறவுகள் மற்றும் நண்பர்கள் இன்னைக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. உடல் ஆரோக்கியமே சிறப்பாக தான் இருக்கு. கூடவே இன்னைக்கு வண்டி வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு லாபம் இருக்கு. பெண்களுக்கு தாய் வீட்டுல இருந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்து, பணம், நகையெல்லாம் வந்து சேருங்க. பிள்ளைகளால சமுதாயத்துல அந்தஸ்து உயரும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் ஆசைகள் இன்னைக்கு நிறைவேறும். பழைய கடன்கள்ல ஒரு பகுதியை அடைக்கிறதுக்கு வழி பிறகுதுங்க. வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரப்போகுது. தெய்வ நம்பிக்கை அதிகமாகுது. குலதெய்வ கோயிலை புதுப்பிக்க உதவி செய்வீங்க. அதே போல சொத்து பிரச்சனையுமே பைசலாகுதுங்க. இன்னைக்கு ஒட்டு மொத்தமா சிம்மராசி உற்சாகமான நாளா பார்க்க போறீங்க. மத்தவங்க உங்களுடைய வேலையும் உங்களையும் பார்த்து வியந்து நிக்க போறாங்க, பாராட்டுவாங்க. நினைச்ச காரியம் எல்லாமே ஜெயமாகுதுங்க. வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். புகழ் பெறுவதற்கான அடித்தளத்தை இன்னைக்கு அமைக்க போறீங்க. மேலும் இன்னைக்கு குடும்பத்தை பத்தின கவலை நீங்குது. எதிரிகள் தன்னால விலகி ஓடுவாங்க. தொழில் வியாபாரத்துல சில சூட்சுமங்களை செயல்படுத்த போறீங்க. மேலும் விலகி சென்ற உறவுக்காரங்க இன்னைக்கு தேடி வந்து உறவாடுவாங்க. இதோட உங்களை பத்தின விமர்சன பேச்சுக்களை தவிர்த்திடுங்க. வியாபாரத்துல இருந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்குது. ஒட்டுமொத்தமா வெற்றி நிறைந்த நாள் தான். ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ சிம்ம ராசி, சிம்ம லக்னம், சிம்ம ராசியில கூடிய 3 நட்சத்திரங்கள் எல்லாருக்குமே இந்த பலன்கள் தான். ஸோ எந்த ஒரு குறையும் இல்லை. படிக்கூடியவங்களுக்கும் இதுதான், அரசியல்வாதிகளுக்கும் இதுதான், விவசாயிகளுக்கும் இதுதான். சிறப்பான நாள். உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற் போல, உடைய வசதிகளுக்கு தகுந்தாற் போல இந்த நாள் உங்களுக்கு சிறப்பே சேர்க்கும். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சந்தன நிறம். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திரங்களும் ஒன்றா சிம்மராசி சொல்லுவோம் இல்லையா? இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. வரவாழ வளம் காணக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியாகும். கூடவே இன்னைக்கு மகம் நட்சத்திரத்துக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். அடுத்து பூரம் நட்சத்திரம், வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டு. மேலும் எதிர்ப்பினை சந்தித்தாலும் நினைச்சதை சாதிப்பீங்க. வியாபாரத்துல சில நுணுக்கங்களை தெரிஞ்சுக்குவீங்க. கூடவே இந்த நாளை பத்தி சொல்லணும்னாக்க தடைகள் தாமதங்கள் விலகுது. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், எதிர்ப்புகள் நீங்கக்கூடிய நாள். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். கூட இருந்தவங்க உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. அதனால நன்மைகள் உண்டு.
மேலும் கடன் வாங்குவதை இந்த நாள்ல தவிர்த்துக்கோங்க. கடன் கொடுக்கறதும் தப்பு தான், கடன் வாங்குறதும் தப்பு தான். ஏன்னா பண விஷயத்துல இன்னைக்கு வரவு இருக்கு. பட் அந்த வரவை நீங்க உங்களுக்காக கரெக்டா பயன்படுத்தணுங்க. திட்டமிட்டு செயல்படுங்க. இந்த நாள் சிறப்பை சேர்க்கும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் 100க்கு 100% சாதகம், வெற்றி, அனுகூலம், அதிர்ஷ்டம்னு இப்படி ஒட்டுமொத்தமாவே சிறப்பாக தான் இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ சம்பந்தப்பட்ட சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கட்டும். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.